சமீப காலமாக நிறைய குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையோட வரக்கூடிய தம்பதியினர், எனக்கு எல்லா ரிப்போர்ட்ஸும் நார்மலாக இருக்குது doctor, ஹஸ்பண்டுக்கும் எல்லா ரிப்போர்ட்ஸும் வந்து நார்மலாக இருக்குது, ஆனாலும் குழந்தை இல்லை, இந்த ஒரு கம்ப்ளைண்ட்டோட நிறைய பேர் வந்து வரதை பார்க்குறோம். ஏன்னா ஒரு 30 வயதுக்கு மேலே திருமணமாகக்கூடிய நிலை தான் இன்றைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உணவு முறைகள், வாழ்வியல் முறைகள் இது எல்லாமே வந்து மாறி இருக்கு. இன்னும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 பேரும் வேறு வேறு இடத்துல வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ ஒருத்தருக்கு டே டியூட்டி, ஒருத்தருக்கு நைட் டியூட்டி. அது மட்டும் இல்லாமல் ஒர்க் ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது. நைட்டு வரைக்கும் ஒர்க்கை பற்றியே வந்து யோசிச்சுட்டு இருக்க வேண்டிய ஒரு நிலையாக வந்து இருக்குது. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரின் டைம்ஸில் வந்து ஒர்க் பண்ணுறது, மத்தியானம் 2 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 11 மணி வரைக்கும் வந்து ஒர்க் பண்ணுறது, அதுக்கப்புறமா நான் வந்து ஃபோன் பார்த்துட்டு தூங்குறதுக்கே 2 மணி 3 மணி ஆயிரும் doctor அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு வாழ்வியல் முறை இருக்குது அப்படின்னா எல்லா ரிப்போர்ட்ஸும் நார்மலாக இருந்தால் கூட குழந்தை பேர் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிலைகளில் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம்.
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ குழந்தை பேறு அப்படிங்கிறது இயற்கையான முறையில் நடக்கணும் அப்படின்னா ஒரு பெண்ணோட உடம்புல வந்து கருமுட்டை வெளியாகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஆண்களுக்கு வந்து அந்த உணர்வு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஏன்னா அந்த பெண்ணோட உடம்புல வந்து கருமுட்டை வெளியாகுது அப்படின்னா அது கிட்டத்தட்ட 12 மணி நேரத்துலேருந்து 24 மணி நேரம் வரைக்கும் தான் அது கருத்தரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புவே வந்து உண்டு. ஸோ அந்த சமயத்தில் அந்த ஆணுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அப்போது 2 பேரும் அட்லீஸ்ட் வந்து கொஞ்சம் நம்ம அவங்களுக்கான ஒரு டைமை வந்து ஒன்றா வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. இன்றைக்கு நிறைய சமயங்களில் அந்த ஒரு விஷயம் பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதுக்கு சிம்பிளாக நீங்கள் டெய்லி காலையில் வந்து ஒரு வாக்கிங் வந்து போகலாம். 2 பேரும் சேர்ந்து வந்து வாக்கிங் போகிறது நல்லது. நைட் டைமில் வந்து நீங்கள் 2 பேரும் சேர்ந்து டின்னர் வந்து எடுத்துக்கிறது நல்லது. இந்த 2 விஷயம் அட்லீஸ்ட் வந்து உங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த மாற்றங்களை முறையாக வந்து இன்னொருத்தருக்கு வந்து தெரிவிக்கும். ஸோ இந்த ஹார்மோனல் சேஞ்சஸும் அதே மாதிரி இந்த கருமுட்டை வெளியாகக்கூடிய இந்த ஒரு விஷயமும் வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த ஹேபிட்னால நமக்கு இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளையும் வந்து கொஞ்சம் முறைப்படுத்துறது நல்லது. நிறைய காய்கறி, கீரை, பழங்கள் இதை வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஸோ நிறைய ஜங்க் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணுறது, வெளியிலேருந்து நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பொடி வகைகள், சிக்கன் 65 பொடி, இந்த மாதிரியெல்லாம் நிறைய வந்து மசாலா வகைகள்லாம் நம்ம வெளியிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அதில் வந்து கலர் கொடுக்கறதுக்காகவும் அதே மாதிரி அது வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம வந்து நிறைய அதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து சேர்க்குறாங்க. ஏன்னா ரெகுலராக நம்ம இந்த மசாலாக்களை தான் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அந்த விஷயம் நமக்கு பாதிப்புகளை உண்டாக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. மூணாவதாக நம்ம பிளாஸ்டிக்கில் சூடான உணவுப் பொருட்களை வச்சு சாப்பிட்றது, இது 2 பேருக்குமே வந்து கெடுதி கொடுக்கக்கூடியது. ஏன்னா இது வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸை உருவாக்கக்கூடியது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக்கில் சூடான உணவுப் பொருட்கள் வச்சு சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்க பாடியில் ஜீனோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் அப்படிங்கிறது வந்து அதிகமாகும். இது வந்து அவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து உண்டு பண்ணும்.
ஆண்களுக்கும் இது வந்து அவங்களுடைய டெஸ்டோஸ்டிரானோட அளவை வந்து பாதிக்க உண்டு பண்ணுது. ஸோ அந்த விஷயத்தை நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்ததாக நல்ல புரோட்டீனும் கொழுப்பு வகையிலும் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஏன்னா விந்தணுவாக இருக்கட்டும், அதே மாதிரி கருமுட்டையாக இருக்கட்டும், அது நல்ல புரோட்டீனும் கொழுப்பும் இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு கருமுட்டையாகவும் விந்தணுவாகவும் வந்து இருக்கும். ஸோ அந்த வகையான உணவுகளை வந்து நம்ம நிறைய எடுத்துக்கிறது நல்லது. ஸோ கடைசியாக இதெல்லாமே நான் ஃபாலோ பண்ணிட்டேன் doctor, ஆனாலும் வந்து எனக்கு குழந்தை பேர் தள்ளி போகுது அப்படின்னா ஸ்ரீகேர் thailam வந்து எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுடைய மருத்துவமனையில் இந்த ஸ்ரீகேர் thailam அப்படிங்கிறது கிடைக்கிது. இது மாதவிடாய் காலகட்டத்தில் பெண்கள் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து உப்பு இல்லாமல் உணவு கொஞ்சம் எடுத்துக்கணும். அந்த 3 நாட்களும் வந்து நம்ம உப்பு இல்லாமல் உணவு எடுத்துகிட்டு இந்த ஸ்ரீகேர் thailam வந்து நம்ம காலையில் வெறும் வயிற்றுல நீராகாரத்தோடு வந்து எடுத்துக்கணும். ஸோ இதில் கல்யாண முருங்கை, மலைவேம்பு இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால இது வந்து கருக்குழாய் அடைப்பாக இருக்கட்டும், கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைகளாக இருக்கட்டும், கருமுட்டை வந்து வெளியாகக்கூடிய ஒரு தாமதம் நிலை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரும். முக்கியமாக அந்த கரு உண்டாகி கர்ப்பப்பைக்குள்ளே புதையிறது நிறைய பேருக்கு பாதிப்பு இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் அவங்க எல்லாருமே இந்த மாதவிடாய் காலகட்டத்தில் காலையில் வெறும் வயிற்றுல இந்த ஸ்ரீகேர் தைலத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு இந்த இயற்கையான முறையில் கருத்தரிக்கிறது அப்படிங்கிறது எதனால் தள்ளி போகுது, இதற்கான ஒரு 5 விஷயங்களை பற்றி பார்த்தோம். இயற்கையான முறையில் வந்து கருத்தரிக்கணும் அப்படின்னா ஆண் பெண் இருவருமே அவங்களுக்கான ஒரு டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. காலையில் சேர்ந்து வாக்கிங் போகிறது, ஈவினிங் டைமில் வந்து அதாவது நைட்டில் வந்து டின்னர் ஒன்றா சேர்ந்து வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அதே மாதிரி நல்ல புரோட்டீனும் கொழுப்பு வகைகளும் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது நல்லது. அது கூட ஸ்ரீகேர் thailam வந்து மாதவிடாய் காலகட்டத்தில் பெண்கள் வந்து தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் வந்து எடுத்துக்கும் போது கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Doctor Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூன் மாதம் 2ஆம் வாரம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஹோசூரிலும், ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், ஜூன் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், ஜூன் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635.
ஆச்சாரியா doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.